அமெரிக்காவில் வசிக்கும் தீபக் விடுமுறையில் பெற்றோரை பார்க்க குடும்பத்துடன் இந்தியா வந்தான். விமான நிலையத்திலிருந்து அப்பாவை கைபேசியில் தொடர்பு கொண்டபோது அது ஒலித்தபடியே இருந்ததே தவிர அவர் எடுக்கவில்லை. சரி, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு தானே போகப் போகின்றோம் என எண்ணியவன் கால் டாக்ஸியில் கிளம்பினான். பதினைந்து நிமிடங்களில் கிழக்கு தாம்பரத்தில் இருந்த நவீன அப்பார்ட்மெண்டை அடைந்தது கால் டாக்ஸி. அப்பார்ட்மெண்டை அடைந்து இரண்டு மூன்று முறை காலிங் பெல்லை அடித்தும் கதவு திறக்கவில்லை. ஒருவேளை வீடு பூட்டியிருக்கின்றதோ என நினைத்து மறுபடியும் தன் அப்பா மொபைல் போனுக்கு கூப்பிட்டான். ரிங் போனதே தவிர போனை எடுக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் எதிர் வீட்டு காலிங் பெல்லை அடிக்க இரண்டு நிமிடம் கழித்து வெளியே வந்தார் அவ்வீட்டுக்காரர். மாமா, அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்களா? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன்றாங்க என்றான். உனக்கு விஷயமே தெரியாதா? உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையே மாமா, என்ன விஷயம்? உனக்கு தெரியாதது ஆச்சரியமாக இருக்கு. உங்க அப்பாவும் அம்மாவும் முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. யாராவது வந்தா கொடுக்க சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க உங்க அப்பா. இரு, எடுத்துட்டு வரேன் என்று சொல்லியபடியே உள்ளே சென்று எடுத்து வந்து கொடுத்தார். அவங்களுக்கு என்னாச்சு? எல்லா வசதிகளும் நிறைஞ்ச அப்பார்ட்மெண்ட்டே இருக்கையில் ஏன் முதியோர் இல்லத்தில் போய் தங்கணும் என்று குழம்பியே போனான். Thanks மாமா, நான் வரேன் என்று சொல்லி கிளம்பினான். அதுவரை மொபைல் போனில் பேசி கொண்டிருந்த அவன் மனைவி பிரீத்தி, என்னாச்சு தீபக் என்று கேட்டாள். என்னத்த சொல்ல, முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்காங்களாம் என்றான் கோபத்துடன். முதியோர் இல்லமா? ஏன் வீட்டை விட்டுட்டு என்றாள் ஆச்சரியத்துடன். அப்பார்ட்மெண்ட்டு வளாகத்தை விட்டு வெளியே வந்து கால் டாக்ஸியில் ஏறியதும் முடிச்சூர் போப்பா என்றதும் என்று சொன்ன தீபக் மீண்டும் தன் அப்பாவை மொபைலில் தொடர்பு கொள்ள முயன்றான். அவர் எடுக்கவில்லை என்றதும் கோபத்தில் அவன் முகம் சூடானது. எங்கே போறோம் என்று கேட்டாள் பிரித்தி. அமைதி இல்லம் சொன்னவனின் குரல் அதிர்ந்தது. காரில் இருந்து இறங்கியவர்களின் கண்களில் பட்டது அமைதி ஹோம் போர்டு. மகனையும் மனைவியையும் அழைத்து கொண்டு இல்லத்தின் உள்ளே சென்றான் தீபக். வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவர், யார் நீங்க, என்ன வேணும் என்று கேட்டார். ராமச்சந்திரன் மாலதி அம்மாவை பார்க்கணும், வியர்வை துடைத்தபடியே சொன்னான். பிரீத்தியும் மகனும் மொபைலை நோண்டியபடி இருந்தனர். நீங்க அவருக்கு என்ன வேணும்? அவங்களோட பையன் என்றான் தயக்கத்துடன். அவனை உட்கார சொன்னவர், சின்ன நிகழ்ச்சி நடக்குது சார், பெரியவங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்காக ஒரு கம்பெனியிலிருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் வெயிட் செய்யுங்க என்று சொல்லி உள்ளே சென்றார். சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியுடன் அங்கு வந்தனர் தீபக்கின் பெற்றோர். வெறுப்பும் கோபம் இரண்டும் சேர்த்து அவர்களை வெறித்தவன், என்னப்பா இதெல்லாம், என்ன நினச்சிக்கிட்டு இங்கே வந்தீங்க என்றான் தீபக்.
சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதுப்பா, இப்போ எல்லாம் ஒன்றும் முடியலை என்றபடி அவன் அருகில் அவன் அம்மா அமர, அம்மா முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, என்ன மடத்தனம் இது என்று கர்ஜித்தான். அங்கு வந்த தீபக்கின் அப்பாவிடம், ஏன் மாமா உங்களுக்காகத்தானே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கோம், சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் பாட்டுக்கு முதியோர் இல்லத்தில் வந்து தங்கிட்டீங்களே, உங்கள் மகன் எவ்வளோ சாக்கு ஆயிட்டார் தெரியுமா என்றாள் பிரித்தி. என் மானத்தை வாங்கணும்னே இங்கே வந்து தங்கியிருக்கீங்களா? ரிசப்ஷனில் ரிசப்ஷனில் இருந்தவங்க கிட்ட நான் அவங்க பையன்னு சொல்கிறப்போ எப்படி கூனி குறுகி போயிட்டேன் தெரியுமா? உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் வசதி குறைவுனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைன்னு வேறு வசதியான ஃப்ளாட் வாங்கி அதில் உங்களை ராஜா மாதிரி தங்க வச்சிருக்க மாட்டேனா என்றவன் அம்மாவை பார்த்து, அப்பா தான் மடத்தனமாக ஏதோ சொன்னார்னா உனக்கு மூளை வேணாமா? ச்சே, எதிர் ஃப்ளாட்டில் குடியிருக்கிற மாமா உனக்கு விஷயமே தெரியாதான்னு கேட்டபோது அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல. உன் கோபம் புரியுதுப்பா, ஆனா என்னப்பா ஆனா? கோபமாக ஆரம்பித்தவனை அமைதியாக இருக்கும்படி சைகையினால் கட்டளையிட்டவர், உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாது தான், ஆனால் முதல்ல ஒன்று புரிஞ்சிக்க, நாங்கள் இங்கே வந்தது மாற்ற முடியாத முடிவுனே சொல்லலாம் என்றதும் அதிர்ச்சியுடன் அப்பாவை பார்த்தான். ஆமாம் தீபக், உங்ககிட்ட முதல்ல ஏன் சொல்லலைன்னு கேட்ட இல்லையா? சொன்னால் உனக்கு புரியாது, ஒத்துக்க மாட்டேன், தர்க்கம் செய்வ. நீ சொன்னியே அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு என்ன குறைன்னு, வசதியில் எந்த ஒரு குறையும் இல்லை, ஆனால் எங்களால் எதிர் வீட்டுக்காரரை கூட சந்தித்து பேச முடியலங்கிறது தான் பெரிய குறை. மாதத்துக்கு ரெண்டு மூணு முறை ஹலோ சார் சவுக்கியமாக அவ்வளவுதான் பேச்சு. எதிர் ஃப்ளாட்டுக்காரர் தான் இப்படின்னா மற்ற ஃப்ளாட்டில் எல்லாரும் யார் இருக்காங்கன்னே தெரியாது. நாங்கள் கூட சில பேர் கூட பழக முயற்சி செய்தோம், யாரும் ஈடுபாடு காட்டுனாதானே. நாள் முழுக்க நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளேயே என்னத்தப்பா பேசிக்கிறது? இங்கே ஏன் வந்தோம்னு கேட்டியே, இங்கே எல்லாரும் எங்கள் வயசுக்காரங்க, மனசு விட்டு பேசுகிறோம், சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும், அதுவும் வாழ்க்கைக்கு தேவைதானே. பேசி பழக மனுஷங்க இல்லாதது என்ன வாழ்க்கை? நீ வேலை கிடைச்சதுன்னு அமெரிக்கா போயிட்ட, உன்னை போகாதன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு தெரியல. ஏன்னா அது உன் உரிமை, உன் விருப்பம், உன் வாழ்க்கை. எங்கள் கதி வெறும் கட்டடம் மட்டும் வாழ்க்கையாகிடுமா? எங்க இங்கே எங்களோட பேசி பழக நிறைய பேர் இருக்காங்க, எங்கள் மனசுக்கு நிறைவு இருக்குது. நீ மறுபடியும் ஊரில் வந்து செட்டில் ஆகிறேன்னு சொல்லு, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதா இருந்தால் மறுபடியும் வீட்டுக்கு வரோம். அதுக்கு ச சாத்தியம் இல்லைன்னா நாங்கள் இங்கேயே இருந்துடுறோம். வெறும் சுவர்கள் மத்தியில் இருக்கிறது கொடுமை, அது எங்களால் முடியாதுப்பா என்றவரின் கண்கள் கலங்கி இருந்தது.
தீபக் இந்த முடிவை எடுத்ததில் எனக்கு தான் பெரிய பங்கு இருக்கு என்ற அம்மா, இங்கே எல்லாரும் கிட்டத்தட்ட எங்கள் வயசுக்காரங்கிறதால சிரித்து பேசி கலகலன்னு பொழுது போகுது. செங்கல், சிமெண்ட்டு, கதவு, ஜன்னல், மாடுலர் கிச்சன், ஏசி இதெல்லாம் மட்டும் வீடு இல்லைப்பா. வீடுன்னா அதில் மனுஷங்க இருக்கணும். இனிமே இதுதான் எங்கள் வீடு. கண்ணீரோடு நிமிர்ந்த மகன் தீபக் பேச ஆரம்பித்தான். ஏன்பா நீங்கள் திருமணத்திற்கு முன்பே நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளம் வாங்கிய அரசு வேலையில் தானே இருந்தீங்க. தாத்தா சொத்தான விவசாய நிலங்கள் வேறு நிறைய இருந்திருக்கு. இவ்வளவு பணத்தையும் வைத்து கொண்டு பின் ஏன்பா ஒரே பிள்ளை போதும்னு நிறுத்துனீங்க? என்னோடு இன்னும் ஓரிரு குழந்தைகளை பெற்று வளர்த்து படிக்க வை படிக்க வைக்க வசதி இருந்தும் தாங்கள் ஏன் செய்யவில்லை? உங்கள் வசதியை வைத்துக்கொண்டு என்னால் இனி அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளை பெற முடியுமா? யாரும் இல்லாதவனா என்னை நீங்கள் ஆக்கிவிட்டீர்களே அப்பா. தாத்தா வசதி குறைய குறைவாயிருந்தாலும் ஐந்து குழந்தைகளை பெற்று உங்களை எல்லாம் நல்லா வளர்க்கவில்லையா? படிக்க வைக்கவில்லையா? நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கை என எப்படி சந்தோஷமா இத்தனை வருஷமும் இருந்தீர்கள்? உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் நிறைய குழந்தைகள் குட்டிகளோடு சந்தோஷமாக தானப்பா ஊரில் இருக்காங்க. மற்ற மற்றவங்க பெருசாக நினைக்கணும்னு என்னையும் ஹாஸ்டலில் தங்க வைத்து படிக்க வைத்து படிப்பு படிப்பு என்று என் இளமையில் எனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷமும் இல்லாமல் செய்தீங்களப்பா. உங்களுக்கு பிறகு எனக்கு யாருப்பா இருக்கா? எனக்கு நல்ல வேலை கிடைத்ததுமே அங்கு போனால் உங்களுக்கு துரோகம் செய்கின்றோமே என்று என்னை என் மனசாட்சி தினம் தினம் கொன்றது. உங்களுக்கு தெரியாதுப்பா, அங்கேயும் வந்து தங்க மாட்டேங்கிறீங்க. என் மனைவி அவள் வீட்டில் அவளும் ஒரே பெண். அவள் அப்பா அம்மாவுக்கு உங்களை போன்ற நிலைமைதான். என்னை போன்ற அவளுக்கும் அவங்க அப்பா அம்மாவை வயதான காலத்தில் பக்கத்தில் வைத்து பாதுகாக்க முடியவில்லையே என்ற கவலை. இது எல்லாம் எங்கள் தவறாப்பா? ஒரே பிள்ளையான என்னையும் நல்லா படித்தாதான் பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கலாம் என என்னை ஹாஸ்டலில் தங்க வைக்கும்போது நீங்கள் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா? நீங்கள் அம்மா எவ்வளவு பெரிய வீடு, சித்தப்பா பையன் பெரியப்பா பிள்ளைங்களை என எவ்வளவு பேர் இருந்தும் என்னை சின்ன வயசில் இருந்தே ஹாஸ்டலில் தங்க தங்கி படிக்க வைத்தப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்பது உங்களுக்கு தெரியாதாப்பா? அப்பையும் இதே போல் பெரிய வீட்டில் நீங்களும் அம்மாவும் மட்டும்தானப்பா இருந்தீங்க. அப்போ தோணலையாப்பா நம் பிள்ளை நம்மோடு தங்கியிருக்கு த தங்கியிருந்து படிக்க வைக்க வேண்டும் என்று? நம்ம சொந்த ஊரான தஞ்சாவூரிலேயே நம் நிலங் நிலங்களில் விவசாயத்தை பார்த்து கொண்டு படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையை அங்கேயே தேடிக்கிட்டு சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை என நம்ம சொந்த பந்தத்தோட நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன். நீங்களும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்திருக்கலாமேப்பா. நம்ம சித்தப்பா பெரியப்பா பிள்ளை எல்லாம் வசதி குறைவாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக நிம்மதியாக நிம்மதியாக தானப்பா ஊரில் இருக்காங்க.
என் பிள்ளைய நல்லா படிக்க வைத்து அமெரிக்காவில் அமெரிக்காவில் வேலைக்கு அனுப்ப போகிறேன்னு நம் சொந்த பந்தத்திலும் ஊர் முழுவதும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் சின்ன வயசில் பலமுறை கேட்டதனால தான் நான் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற வைராகியத்தோடு படித்து அமெரிக்காவும் போனேன். சென்னையிலும் வீடு வாங்கினேன். இப்போ என்னை குறை சொல்கிறீங்களே, இது சரியாப்பா? ஊரில் நாலு பேர் பெருசாக நினைக்கணும்னு வாழ ஆரம்பித்ததால் இப்போ நம்ம சந்தோஷத்தை எல்லாம் இழந்து வெளியே காட்டிக்க முடிய வெளிக்காட்டிக்க முடியாமல் இருக்கமேப்பா. மற்றவர்களை பிரம் பிரமிக்க வைப்பதாப்பா வாழ்க்கை என்று தீபக் தன் தந்தையை பார்த்து சொன்னான். மற்றவர்களை பிரமிக்க வைப்பதா வாழ்க்கை? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.